தனிமை உன்னை சுடுதா, நினைவில் அனல் தருதா, தலையணை பூக்களில் எல்லாம் கூந்தல் மணம் வருதா?
குறு குறு பார்வையால் கொஞ்சம். யார் எழுதியதோ எனக்கெனவோ ஒரு கவிதையினை, நான் அறிமுகமா மறைமுகமா அகம்புறமா, விழியால் ஒரு வேள்வியா, விடையா இது கேள்வியா, உலகை மறந்தே பறந்தே. பறந்தே.
இவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையே.
கண்ணாடியில முகத்தை பார்க்கணும்.
பங்கு.
S.
Change the song.
இப்ப பாரு.
பயப்படாத, பயப்படாதடா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
ஓகே.
பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன். மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு, மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு, மணல் மீது தூறும் மழை போலவே மனதோடு நீதான் நுழைந்தாயடி.
அப்படி ஒருவேளை உலகத்துல 7 அதிசயத்தை மீறி 8வது அதிசயமா
இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால்
அன்னைக்கு ராத்திரியே அவ பின்னங்கால் புடவையில் அடிபட உளுந்தடிச்சு ஓடி போடுவா. Waste, waste, waste.
காதல் இரண்டு எழுத்து.